இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அருமையான பதிவு, எல்லாத்துக்கும் தேவையான பதிவு நண்பர்களே. முழுமையாக பாருங்க, உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அனைவருமே பலனடையட்டும். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வெற்றிலை அப்படின்னு ஒரு அற்புதமான மூலிகை இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். வீட்டில் வெற்றிலை வளர்ப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக பாருங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. வெற்றிலை அப்படிங்கிறத வீட்டில் வச்சா செல்வம் வளரும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். செல்வம் வளருதோ இல்லையோ, உடலுக்கு நிறைய நன்மைகள் உண்டு. அதைத்தான் இந்த இடத்துல பார்க்க இருக்கோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம் நண்பர்களே. பொதுவாக வீட்டில் வெற்றிலை கொடி அப்படிங்கிறது சாதாரணமாக வளர்றதில்லை. நல்ல ஈரப்பதம், மிதமான வெப்பம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வெற்றிலை கொடி வந்து வளர்ந்து ஓங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலை கொடியை நடும்போது ஒரு 5 ரூபா காசை வச்சு நடுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு வளர்த்துவாங்க, இப்படி நிறைய சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் உடையது வெற்றிலை அப்படிங்கிறது. அது இருக்கிற இடத்துல வீட்டில் செல்வம் வந்துட்டு நிலை கொண்டு இருக்கும் இப்படின்னு நிறைய சொல்லப்படும். கண்டிப்பாக உண்மைதாங்க. ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வெற்றிலைக்கு வந்துட்டு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்மளோட தமிழர் மரபுல பல நூறு ஆண்டுகளாக இந்த வெற்றிலையோட பயன்பாடு இருந்து கொண்டு வருவது அனைவரும் அறிந்த ஒன்றே. இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப அதில் நிறைய பொருட்களை கலந்து நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துப்பதை தவிர்த்து கொள்ளலாம். வெற்றிலையை பல வகையில் பயன்படுத்தும் போது உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்க வல்லது வெற்றிலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கும் போது, வெற்றிலையை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உணர்வு மண்டலம், நரம்பு மண்டலம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப ஆக்டிவ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக வந்துட்டு வேலை செய்வதற்கு இந்த வெற்றிலை உதவும் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாக நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வெற்றிலையை சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் வெற்றிலையை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் வெற்றிலையை மட்டும் எடுத்துக்கலாம். காம்பை நீக்கிட்டு சாப்பிடுவாங்க, காம்பு நுனியை நீக்கிட்டு சாப்பிடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த வெற்றிலையை வந்து சின்ன சின்னதாக பிச்சு நல்லா நசுக்கிட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த தண்ணீரை நல்லா சுட வச்சு வடிகட்டி குடிக்கிறோம் அப்படிங்கும் போது அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் உடலுக்கு அப்படியே போகும். கால்சியம் சத்து கிடைக்கும், நிறைய தாது உப்புகள் அதில் இருக்கு. அது எல்லாமே உடலுக்கு பயன்பாடாக அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதி அற்புதமானது, உடலில் உணர்வாற்றல்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நிறைய சுவாமிகளுக்கு வந்துட்டு இந்த வெற்றிலை மாலை அப்படிங்கிறத சாத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வெற்றிலை மாலை சாற்றினால் வந்துட்டு அவங்களுக்கு வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆஞ்சநேயருக்கு குறிப்பா வெற்றிலை மாலை போட சொல்லுவாங்க. அம்பிகைக்கு அல்லது எந்த பூஜையிலையும் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு இல்லாம எந்த பூஜையுமே நிறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் சுவாமிகளுக்கு படைப்பதற்கா அப்படின்னு கேட்டா, அதுல நமது முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்ப பூஜையில வைக்கிறோம் இல்லையா, எல்லா பொருட்களுக்கும் ஆற்றல் உண்டு, அது எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தது, அதை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்றதுக்கு தான் பூஜையில அந்த பொருட்களை எல்லாம் வைத்தார்கள். வெற்றிலை என்பது வெற்றியின் அடையாளமாக கருதப்படும். வெற்றியின் அடையாளம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையை உண்டாக்குவது, அதில் தொடர்ந்து செயல்பட வைப்பது, இது போல ஆற்றல்களை உண்டாக்குவதற்கான அந்த ஒரு அற்புதமான தன்மையும் இந்த வெற்றிலைக்கு உண்டு அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
இப்ப வெற்றிலையை மட்டும் சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடலாம். அது நீள் வாக்குல கிழிச்சு சாப்பிடக்கூடாது. ரெண்டு பேர் சாப்பிட்றோம் அப்படின்னா குறுக்கு வாட்டில் வந்துட்டு அதை கிழிச்சு சாப்பிட்றது உத்தமம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இதுல சுண்ணாம்பு, பாக்கு இதெல்லாம் கலந்து சாப்பிடலாமா அப்படின்னா அது அவரவர் விருப்பம். இருந்தாலும் ஒரே விஷயம் என்னன்னா, வெற்றிலைக்கு மட்டுமே மகத்துவ குணம் உண்டு, மகத்துவம் உண்டு அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாகவும் சில இடங்கள்ல நிரூபணம் ஆயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சில பயன்பாட்டுகள்ல ஒண்ணு அப்படின்னம்னா, குடல்ல ஏற்படுகின்ற சில சில பிரச்சனைகளை போக்குவது, உடலில் இருக்கின்ற நச்சுத்தன்மைகளை போக்கக்கூடிய ஆற்றல் உடையது, அதே போல சில வகை புற்றுநோய்களை எதிர்க்கக்கூடிய தன்மை உடையது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போவாங்க. மலமிளக்கியாக செயற்படும், அதே போல உணர்வு அந்த நரம்பு மண்டலத்தை வந்து துரிதப்படுத்தும், உணர்வு ஆற்றலை அதிகப்படுத்தும். உணர்வு ஆற்றல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்க ஆறா இருக்கு இல்லையா, அது வந்துட்டு மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெற்றிலைக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னும் பல சிறப்புகள் இந்த வெற்றிலைக்கு உண்டு. இது மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை பூஜையில இடம்பெற வச்சாங்க. சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணுங்க, அதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பூஜையில வைக்கிற எல்லா பொருட்களும், ஆம், பூஜையில நீங்க எந்த பொருட்கள் வச்சாலும் அதை மூலிகையாக நாம் வைத்திருக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது உடலுக்கு நல்லது அப்படிங்கிறத முன்னோர்கள் நமக்கு எடுத்து சொல்வதற்காக தான் இந்த பூஜையிலே இந்த மூலிகை இருக்க வேண்டும் என்ற வரைமுறையை வரையறுத்திருக்கிறார்கள். அது தெரியாம நம்ம என்ன பண்றோம்னா, அது சாமிக்கு மட்டுமே உடையது அப்படிங்கிற மாதிரி போயிடுறோம். இல்ல அதை மறுவ செய்து வேறு வகைகள்ல அதை எடுத்துக்கொள்றோம். வெற்றிலையை பொறுத்தளவு அப்படியே உட்கொள்ளலாம், தவறு இல்லை. அது உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது. அது எவ்வாறு செல்வத்தை பெருக்குகிறது அப்படின்னு பார்த்தா, உடல் ஆரோக்கியம் இருக்கிற இடம், அதே போல ரொம்ப துரிதமாக நாம் செயல்படுகின்றோம். இதெல்லாம் இருந்ததுன்னா கடினமான வேலைகள் செய்வோம். கடினமாக வேலைகள் செய்வதன் மூலமாக பணம் அதுவாக சேரும். கடின உழைப்பு இருக்கின்ற இடத்துல பணம் சேரும். இன்னொன்று, இந்த மாதிரி மருத்துவ பயனுள்ள தாவரங்களை அல்லது மூலிகைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலுக்கு எந்த உபாதையும் வராது, மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு இடத்துல நீங்கள் மருத்துவ செலவு செய்யலை அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டில் சேமித்த பணம் அப்படிங்கிறது அப்படியே இருக்கும். அப்போ நம்ம செல்வந்தராக இருப்போமா இல்லையா அப்படிங்கிறத தான் நீங்கள் கேட்டுக்கணும். அப்போ இந்த ஜீரண உறுப்புகள் சரியாக செயல்படுகின்றன அப்படிங்கும் போதே மனிதனுக்கு பாதி பிரச்சனை வந்துட்டு வராமல் போயிடும். அப்படி அந்த பிரச்சனை உடல் உபாதைகள் இல்லை அப்படின்னா உண்மையாகவே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அவர் செல்வந்தராக பணக்காரராக இருப்பார் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்களே கேட்டு பாருங்க. ஆம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே அது குறித்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்லைன்னு நினைச்சாலும் ஏன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க நண்பர்களே. ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பதற்கு வெற்றிலை ஒரு சிறந்த உதாரணம், அல்லது அது ஒரு மூலப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை தரவல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்குங்க. உடல்ல இருக்க சில கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த வெற்றிலை உதவும். பொதுவாக ஒரு சில விஷயங்களை, ரொம்ப எளிதான விஷயங்களை தினம்தோறும் செய்யும் பொழுது எல்லோருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியத்துவம். என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். காலை எந்திரிச்சதுமே வாசல் தெளித்து கோலம் போடுகின்றோம். அப்படி அந்த கோலம் போடுறோம் அப்படின்னா ஈ எறும்பு போன்ற ஜீவராசிகளுக்கு அது உணவாகிறது. எடுத்ததுமே அன்னதானத்தில் ஆரம்பிக்கின்றோம். அதுக்கப்புறமா வந்துட்டு முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்காக உணவிடுவது அப்படிங்கிறது, காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது. காலையில் எந்திரிச்சதுமே சாப்பாடு செஞ்சுட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது. நிறைய பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்கும். இது வந்து முன்னோர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்துவிடும். பின்னர் வந்துட்டு சாமி கும்பிடும் போது சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு தூப தீபமெல்லாம் காமிச்சு சாமி கும்பிடுறது, இது தெய்வத்துக்கு உகந்ததாக கருதப்படும். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தினமும் வழிபடுவதற்கு முன்னால் நம் குலகுரு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, நம் மானசீக குரு அல்லது நம்ம தீட்சை வாங்கின குரு இருப்பாங்க இல்லையா, அவங்களை துதித்து விட்டு பிறகு நாம் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. அது குருவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அந்த நேரத்தில் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய பாடல், பதிகத்தை பாடுவது அப்படிங்கிறது, ஏதேனும் ஒரு பதிகம், நமக்கு ரொம்ப இஷ்டமான பதிகத்தை தினம்தோறும் பாடினாலும் சரி, அது இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நமக்கு பெற்றுத்தரும். பூஜை அறையில் ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க. அந்த உண்டியலில் தினம் 1 ரூபாயாக போட்டுக்கிட்டு வாங்க. இல்லை முடியுது அப்படின்னா 2 ரூபாய் 5 ரூபாய் எப்படி வேணாலும் போடுங்க. ஆனால் தினம் அதில் கொஞ்சமாக காசு சேர்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. இது குலதெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உண்டியல் நிறைவு அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அதை உடைத்து அதில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்துக்கிட்டு நம்ம குலதெய்வாலயத்திற்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்வது, அங்கு விளக்கு போடுவது, எண்ணெய் வாங்கி தருவது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்துடைய பூரணமான அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம தினமும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது உணவிடுவது. பசி அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தருக்காச்சும் உணவிடுவது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள், தேவர்கள், அதே போல குலதெய்வம், முன்னோர்கள் எல்லாத்தையுமே ஒரே நாளில் நம்ம திருப்திப்படுத்த முடியும். இதுதான் உலகத்திலேயே சிறந்த புண்ணியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதில் உடன்பாடு உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் செய்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.